சிவகாசி பட்டாசு ஆலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு நிவாரணத் தொகை அறிவிக்காமல் காலம் தாழ்த்தும் தமிழக அரசின் மனிதநேயமற்ற செயல் கடும் கண்டனத்திற்குரியது எனவும், வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் குடும்பங்களுக்கு உரிய நிவாரணத் தொகையை அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும் எனவும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ள அவர், விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே செங்கமலம்பட்டியில் இயங்கி வந்த தனியார் பட்டாசு ஆலையில் கடந்த மே ஒன்பதாம் தேதி ஏற்பட்ட பயங்கர வெடி விபத்தில் உயிரிழந்த ஆறு பெண்கள் உட்பட பத்து அப்பாவி தொழிலாளர்களின் குடும்பத்தினருக்கு தற்போது வரை அரசு நிவாரணத் தொகை அறிவிக்கப்படவில்லை என செய்திகள் வெளியாகியிருப்பதாக கூறியுள்ளார். மக்களவை தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருந்ததால் பட்டாசு ஆலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு நிவாரணம் அறிவிக்காத தமிழக அரசு தற்போது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் விலக்கிக் கொள்ளப்பட்ட பிறகும் உரிய நிவாரணத் தொகையை அறிவிக்காமல் காலம் தாழ்த்தி வருவது கடும் கண்டனத்திற்குரியது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். திமுக முப்பெரும் விழா எனும் பெயரில் தனக்குத்தானே பாராட்டு விழா நடத்தி பெருமைப்படும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அரசின் தொடர் அலட்சிய போக்கால் ஏற்படும் பட்டாசு விபத்துகளால் வாழ்வாதாரத்தை இழக்கும் அப்பாவி தொழிலாளர்களின் ஏக்கமும் தவிப்பும் எப்போது புரியும் என பொதுமக்கள் கேள்வி எழுப்புவதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சிவகாசி பட்டாசு தொழிற்சாலை விபத்தில் உயிரை இழந்த அப்பாவி தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு உரிய நிவாரணத் தொகையை உடனடியாக அறிவிப்பதோடு இனியாவது கூடுதல் கவனம் செலுத்தி பட்டாசு ஆலைகளில் ஏற்படும் விபத்துகளை தடுக்க உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் தமிழக அரசை கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்.